Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டில் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடந்து முடிந்து ஜூன் நாலாம் தேதி தான் வாக்கு எண்ணிக்கை என்ற நிலையில் கிட்டத்தட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் ஓய்வெடுக்க சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் குடும்பத்தோடு கொடைக்கானலிலே இருக்கிறார். மற்ற கட்சி தலைவர்களும் ஆங்காங்கே ஓய்வை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுல அதிமுகவில் தேர்தலுக்கு பிறகு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் ஆங்காங்கே சில சில சம்பவங்களை ஏற்கனவே பார்த்தோம். குறிப்பாக சென்னையிலே தென் சென்னை தொகுதியிலே அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தன் அன்று தேர்தல் அன்று வாக்குச்சாவடிகளை பார்வையிட சென்றபோது காலை பதினோரு மணிக்கு மேல் எந்த பூத் ஏஜென்ட்டும் அதிமுகவை சேர்ந்த பூத் ஏஜென்ட்டுகள் பெரும்பாலான பேர் அங்கே இல்லாததை கண்டவர் அதிர்ச்சி அடைந்தார். அதை தனது தந்தை ஜெயக்குமாரிடம் தெரிவித்திருக்கிறார். ஜெயக்குமார் சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளரிடமும் இது குறித்து காணாமல் போன பூத் ஏஜென்ட்டுகள் பட்டியலை எடுத்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியிடமும் அளித்திருக்கிறார் என்று ஏற்கனவே பார்த்தோம். இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிமுகவிலே ஆங்காங்கே தேர்தலை ஒட்டி பற்பல பஞ்சாயத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இவற்றை அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் சொல்வதற்காக அதிமுக நிர்வாகிகள் எடப்பாடியிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதே போல கடலூர் மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் நேற்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவரது சேலம் இல்லத்தில் சந்திப்பதற்காக நேரம் வாங்கியிருந்தார்கள். அவர்கள் நேற்று காலை கடலூரிலிருந்து புறப்பட்டு உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் வழியாக சேலத்துக்கு சென்று கொண்டிருந்த அந்த நிலையில் அவர்கள் ஆத்தூர் அருகே பயணப்பட்டு கொண்டிருந்த போது திரு எடப்பாடி அவர்களின் உதவியாளரிடமிருந்து அவர்களுக்கு ஒரு போன் வந்திருக்கிறது. அதை எடுத்தோன்னே, அண்ணன் வந்துட்டோன்னே, இன்னும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோம், ஆத்தூர் வந்துட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதற்கு எடப்பாடியோட உதவியாளர், அண்ணன் ஐயாவை இப்போ பார்க்க முடியாது, ஐயா கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதனால இப்போ இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷத்துல உங்களுக்கு வீடியோ காலில் வருவாங்க அப்படின்ட்டு எடப்பாடியோட உதவியாளர் சொல்லியிருக்கிறார். அதே போல சில நிமிடங்கள் கழித்து கடலூர் மாவட்ட அதிமுக அந்த நிர்வாகிகளிடத்திலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வீடியோ கால் மூலமாக வந்திருக்கிறாரு. வீடியோ காலில் என்ன நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, தேர்தல் பற்றிலாம் நான் இப்போ உங்களை வர சொல்லியிருந்தேன், ஆனால் ஒரு ஒரு வேலையாக போயிடுச்சு, ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம சந்திக்கலாம் என்று, அதாவது அவர்களை அவர் நினைத்தால் இன்று உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பியிருக்கலாம். ஆனால் அப்படி செய்தால் ஒருவேளை கட்சி நிர்வாகிகள் வருத்தப்பட்டு விடுவார்களோ என்ற ஒரு கருத்தில் நேரடியாக அவர்களுக்கு வீடியோ கால் மூலமாக, அவர்கள் செல்லிலேயே வீடியோ கால் மூலமாக தோன்றி, இல்லை ஒரு ஒரு வாரம் கழிச்சு வரலாம் என்று எடப்பாடி பழனிசாமியே சில நிமிடங்கள் பேசியதை பார்த்து அவர்களும் சரிங்க என்ன என்று சொல்லிவிட்டு அப்போது அங்கிருந்தபடியே பாதி வழியில் மீண்டும் கடலூருக்கே திரும்பி சென்று விட்டார்கள். இதே போல அதாவது கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டவர்களுக்கு இல்லை இப்போ வர வேண்டாம், ஒரு வாரம் கழிச்சு வாங்க, மே ஐந்து தேதிக்கு மேலே நீங்கள் வரலாம் என்று அவர்களிடம் எடப்பாடியோட உதவியாளர் அவர் சொன்னாலே போதும், இருந்தாலும் எடப்பாடியே வீடியோ காலில் தோன்றி கொஞ்சம் வேலையா இருக்கேன், நம்ம ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம் என்று அந்த நிர்வாகிகளை முகத்துக்கு முகம் பார்த்து பேசி அவர்களை சாந்தப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் அப்ப எடப்பாடி பழனிசாமி எங்க போயிருக்காரு அப்படின்ற ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி நிர்வாகிகளிடையே எழுகிறது. இது பற்றி நாம் சேலம் வட்டாரத்தில் விசாரித்தோம். நேற்று முன்தினம், அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய சொந்த ஊரான சேலம் மாவட்டம் சிலுவம்பாளையம் கிராமத்திலே இருந்தார் எடப்பாடி அவர்கள். அங்கிருந்து அன்று இரவு புறப்பட்டு அவர் சேலத்திலே இருக்கிற நெடுஞ்சாலை நகர் இல்லத்துக்கு வந்தார். நேற்று அதிகாலை ஒரு ஆறு ஒரு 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 ஐந்திலிருந்து ஆறு மணி வாக்கில் அவர் தன்னுடைய வழக்கமான கார் அல்லாமல் இன்னொரு கார், அதே போல வழக்கமான ஓட்டுநர் அல்லாமல் இன்னொரு ஓட்டுநர், இப்படியாக ஒரு வித்தியாசமாக அங்கிருந்து கிளம்பி, அதாவது சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்திலிருந்து கிளம்பி ஈரோடு வழியாக கோவை சென்றிருக்கிறார் என்று சேலம் வட்டாரத்திலே நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று தான் அதாவது சிலுவம்பாளையத்திலிருந்து அவருடைய வீட்டிலிருந்து அசைவ விருந்து, அதாவது நாட்டுக்கோழி வறுவல், மட்டன் சுக்கா உள்ளிட்ட பல்வேறு ஐட்டங்கள், அசைவ ஐட்டங்கள் சிலுவம்பாளையம் வீட்டிலிருந்து சுட சுட சமைத்து சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்துக்கு கொண்டு வரப்பட்டு அங்கிருக்கிற ஊழியர்களுக்கு பரிமாறப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். இந்த நிலையில் அவர் அதிகாலையிலேயே சேலத்திலிருந்து புறப்பட்டு ஈரோடு வழியாக கோவை சென்றிருக்கிறார். கோவையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி எங்கே சென்றார் என்று சில அதிமுக மூத்த நிர்வாகிகளிடம் நாம் விசாரித்த போது, கடந்த மே பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பன்னெண்டாம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவருடைய பிறந்த நாளை ஒட்டி சேலம் வீட்டிலும் சரி, இங்கே சென்னை இல்லத்திலும் சரி, அதிமுக நிர்வாகிகள் தொடர்ந்து வரிசையாக வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார்கள். இதை நாம் போன வருடமே நாம் சொல்லியிருந்தோம். அந்த மூன்று நாட்கள் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு மூன்று நாட்கள் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களிடம் அவர் வாழ்த்து வாங்குவதற்காக நின்று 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 அந்த கணுக்கால் பகுதியிலே அவருக்கு வலி ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் கடந்த வருடமே நாம் சொல்லியிருந்தோம். அந்த வலி கிட்டத்தட்ட ஒரு வருடமாக போகுது. இப்போது தேர்தல் பணிகள் தொடர்ந்து அவர்தான் தமிழ்நாடு முழுவதும் சென்று பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் ஒரு சில மாவட்ட பஞ்சாயத்துகளை விசாரித்து முடித்துவிட்டு, சரி மொத்த மாவட்ட பஞ்சாயத்துகளையும் விசாரிச்சா ரொம்ப இதாயிடும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அதற்கிடையில் ஒரு ஓய்வு எடுக்கலாம் என்று சொல்லிவிட்டு கோயமுத்தூர் சென்று கோயமுத்தூரிலிருந்து கேரளாவில் இருக்கும் வயநாடு பகுதிக்கு எடப்பாடி அவர்கள் சென்றிருக்கிறார். வயநாட்டில் இருக்கக்கூடிய மிக பிரபலமான தாஜ் ஹோட்டலுக்கு சென்று அங்கே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்கிறார்கள். அங்கே அவருக்கு இந்த ஆயுர்வேத சிகிச்சையும் அளிக்கப்படுகிறது என்றும் அதிமுக வட்டாரத்திலே, சேலம் வட்டாரத்திலே கூறுகிறார்கள். அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கொடைக்கானலிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கேரளாவில் வயநாட்டிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை அமைந்தகரை ஐயாவு கல்யாண மண்டபத்தில் தமிழ்நாடு பாஜகவுடைய மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடக்கும். அதே போல இப்போ நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலுக்கான அந்த முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கான தேர்தல் பொறுப்பாளர்கள் கூட்டமும் இந்த மாவட்ட மாநில பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தோடு சேர்ந்து நடக்கும் என்று கட்சிக்குள்ளே சுற்றறிக்கை விடப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று அந்த கூட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுவிட்டது. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலை உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள்லாம் வேற வேற மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போயிருக்காங்க, அதனால இன்னைக்கு இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது, இன்னொரு நாள் நடக்கும் என்று நிர்வாகிகளுக்கு இடையில் வாட்ஸ்அப் குரூப்பிலே தகவல் அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையான காரணம் என்னவென்றால், ஊழலை ஆட்சிக்கு வந்து ஒழிப்பேன், என்னுடைய ஆட்சியில் ஊழல் இல்லை என்று தொடர்ந்து பிரதமர் மோடி சொல்லி வருகிறார். இங்கே தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஒரு ரூபாய் கூட தேர்தலுக்காக செலவழிக்க மாட்டேன், ஓட்டுக்காக செலவழிக்க மாட்டேன் என்று அண்ணாமலை கூறுகிறார். ஆனால் நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்குள் தேசிய தலைமை கொடுத்த நிதியை எப்படி பங்கிட்டுக் கொள்வது என்ற பிரச்சனையில் பல்வேறு நிர்வாகிகள் அந்த பணத்தை இடையிலேயே சுருட்டி கொண்டு விட்டார்கள் என்ற பிரச்சனை பெரிதாக வெடித்திருக்கிறது. சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல்வேறு தொகுதிகளிலும் இந்த பணப்பங்கீடு, நிதி பங்கீடு பிரச்சனை பாஜக நிர்வாகிகள் மத்தியில் பெரிதாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக இந்த முப்பத்தொன்பது மக்களவை தொகுதிகளையும் ஏ, பி, சி என்று மூன்று மூன்று தரவரிசை பிரிக்கப்பட்டு அதில் ஒவ்வொரு ஏ வகை என்றால் அந்த வேட்பாளருக்கு, அதாவது வெற்றி வாய்ப்பு இருக்கு என்று நம்பக்கூடிய அந்த தொகுதிகள் ஏ வகையிலே வகைப்படுத்தப்பட்டன. கொஞ்சம் வெற்றி வாய்ப்பு இருக்கு என்று சொல்லக்கூடிய தொகுதிகள் பி வகையிலே வைக்கப்பட்டன. வெற்றி வாய்ப்பே இல்லை என்று சொல்லக்கூடிய தொகுதிகள் சி வகையிலே வைக்கப்பட்டன. இது பற்றி நாம் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அப்போதே நாம் விரிவாக டிஜிட்டல் திண்ணையிலே வெளியிட்டிருந்தோம். இந்த மாதிரி ஏ தொகுதிகளுக்கு பாஜகவின் தேசிய தலைமை கிட்டத்தட்ட பதினைந்து கோடி ரூபாய் அந்த வேட்பாளருக்கு வழங்கியிருக்கிறது. அதே போல பி பிரிவு அந்த தொகுதிகளுக்கு பத்து கோடி, சி பிரிவு தொகுதிகளுக்கு ஐந்து முதல் ஆறு கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. இந்த பணம் தேசிய தலைமை இதை வேட்பாளர்கள் வேட்பாளர்களுக்கு தேர்தல் செலவுக்காக வழங்கியிருக்கிறது. அதே போல அவர்கள் இந்த இந்த தொகையை பிரித்து பூத் செலவுக்காகவும் மற்ற செலவுகளுக்காகவும் அந்த தலைமை கொடுத்த பணத்தோடு வேட்பாளர்களும் கொஞ்சம் பணத்தை போட்டு அதை நிர்வாகிகளுக்கு பட்டுவாடா செய்திருக்கிறார்கள். என்ன பிரச்சனைன்னா, வேட்பாளரிடமிருந்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் இவர்களிடம் அந்த நிதி வழங்கப்பட்டு அவர்கள் மூலம் அடுத்தடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு அந்த நிதி வழங்கப்பட வேண்டும். ஆனால் இந்த நிதி அந்த மேல்மட்ட பொறுப்பாளர்களுக்கு கீழே ஓரளவு சென்று அத்தோடு நின்றுவிட்டது, கீழே வரை செல்லவில்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா அப்படியே அமுக்கிட்டாங்க. திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகளிலே இந்த இந்த நிதியை அமுக்குகிற வேலை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அது ஆங்காங்கே இப்போது கூட நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தேர்தலில் பிஜேபியிலும் கூட அது நடந்திருக்கிறது. அதாவது ஊழலற்ற ஆட்சியை கொடுப்போம் என்று மோடி சொல்கிறார், நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் இல்லாமல் இருப்போம் என்று அண்ணாமலை கூட சொல்கிறார். ஆனால் தேர்தலுக்காக செலவு செய்ய கொடுக்கப்பட்ட அந்த நிதியிலேயே தேர்தல் ப்ராசஸ்லேயே ஊழல் இருக்கு அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மத்தியிலேயே வெளிப்பட்டு அது மோதலாகவும் வெடித்திருக்கிறது. இந்த நிலையில் இதே போல ஒவ்வொரு தொகுதி, சென்னை மட்டுமல்ல தமிழ்நாட்டின் கிட்டத்தட்ட அந்த ஏ வகை பட்டியலில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் உட்பட பல்வேறு இடங்களில் இந்த நிதி பங்கீடு ஆங்காங்கே ஒரு சில நிர்வாகிகளால் அவர்களிடையே அமுக்கப்பட்டு விட்டது, அவர்களுக்கு கீழே அது செல்லவில்லை, அவர்களை தாண்டி நிதி நகரவில்லை என்ற குற்றச்சாட்டு பல இடங்களில் வெளிப்படையாக வெடித்தது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், தேர்தல் பொறுப்பாளர்கள் கூட்டத்தை கூட்டினால் ஒவ்வொருவரும் தங்கள் தொகுதியில் என்னென்ன முறைகேடுகள் இருக்கின்றன, என்னென்ன முறைகேடுகள் அரங்கேறின என்பதை பற்றி வேட்பாளர்களும் மாவட்ட நிர்வாகிகளை குற்றம் சொல்வார்கள், மாவட்ட நிர்வாகிகள் வேட்பாளர்களை குற்றம் சொல்வார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் கூட்டத்தை கூட்டினால் அசாதாரண நிலைமை ஏற்படும் என்பதை உணர்ந்துதான் நிர்வாகிகள் எல்லாம் பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க, அதனால இன்னொரு நாள் கூட்டத்தை வச்சுக்கலாம் என்று இந்த கூட்டத்தை ஒத்தி வைத்து விட்டார்கள் என்று பாஜக தரப்பிலேயே சொல்கிறார்கள். இதை பாஜகவுடைய அபிமானிகள் என்று அறியப்படக்கூடிய பத்திரிகையாளர்களே வெளிப்படையாக இந்த விஷயத்தையெல்லாம் உடைத்து பேசி வருகிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒவ்வொரு வேட்பாளருக்கும் பணம் கொடுத்தாங்க இல்லையா, இதுல சென்னையை ஒட்டியுள்ள திருவள்ளூர் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி, அந்த தொகுதி ரிசர்வ் தொகுதி, அந்த அந்த வேட்பாளருக்கு மட்டும் பணத்தை நேரடியாக வேட்பாளர் கையில் கொடுக்காமல் அந்த தொகுதியின் இன்னொரு முக்கியமான நிர்வாகிகள் அவர்களிடத்தில் கொடுக்கப்பட்டு நீங்கள் செலவு செய்யுங்கள், வேட்பாளருடைய மேற்பார்வை இல்லாமல் நீங்களே செலவு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களாம். அப்படி என்றால் அப்ப தலித் வேட்பாளர்னா நீங்க பணத்தை செலவு செய்யற உரிமையை கொடுக்க மாட்டீங்களா என்று அந்த வழக்கமான அந்த நிதி சண்டையோடு இந்த கூடுதல் இந்த ஆதங்கமும் திருவள்ளூர் தொகுதியிலே வெடித்திருக்கிறது. இப்படி பல்வேறு தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் பாஜகவில் தேர்தல் செலவுக்காக கொடுக்கப்பட்ட பணத்தை முறையாக செலவு செய்யவில்லை என்ற அந்த ஆதங்கங்கள் ஆத்திரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கூட்டத்தை கூட்டினால் அது சரிப்பட்டு வராது என்று என்பதை உணர்ந்து டெல்லியும் இப்போதைக்கு நீங்கள் கூட்டம் எதுவும் கூட்ட வேணாம், அதெல்லாம் அப்புறம் முடிஞ்சு தேர்தலில் அனைத்து கட்ட தேர்தல் முடிஞ்சு அப்புறம் பார்த்துக்கலாம், நீங்கள் முதல்ல வேற வேற மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போங்க என்று தெலுங்கானா ஆளுநராக இருந்த டாக்டர் தமிழிசை அவர்களை அங்கேயே போய் பத்து நாள் பிரச்சாரம் பண்ணுங்க என்று அங்கேயே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதே போல் அண்ணாமலை உள்ளிட்ட நிர்வாகிகளும் ஆங்காங்கே அடுத்தடுத்த கட்ட தேர்தல் நடக்கும் மாநிலங்களுக்கு பிரச்சாரத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சரி, ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த கூட்டம் நடக்க இருந்த கூட்டம் ஒத்தி வச்சாச்சு. எப்ப நடந்தாலும் இது வெடிக்கத்தான் செய்யும் என்று அங்கே குரல் கொடுப்பதற்கு, கலக குரல் கொடுப்பதற்கு பாஜக நிர்வாகிகள் காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைய லேட்டஸ்ட் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Any summer holidays கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.